Hello friends, welcome to Nilan Study Circle. இன்றைக்கி என்ன நம்ம பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஃபோர் ஃபைவ் சிக்ஸோட டெஸ்ட்டு வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் கண்டக்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கான ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கான டிஸ்கஷன் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக நான் வந்து இதுக்கு முன்னாடி நடந்த டெஸ்ட்டோட ப பத்தாம் வகுப்பு இயல் one two three four five six and ப பத்தாம் வகுப்பு ஃபுல் டெஸ்ட், அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்பில் இயல் வந்து one two three four five six எல்லாத்துக்கும் வந்து நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு கொஷின்ஸுக்கும் வந்து ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் நீங்களோட இதை வந்து பாஸ் பண்ணிட்டு செக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ரிவிஷன் பண்ணுறவங்க இந்த ப்ளேலிஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்திற்காக வைரமுத்து எந்த ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆப்ஷன்ஸ் இரண்டாயிரம், இரண்டாயிரத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி மூன்று, இரண்டாயிரத்தி நான்கு. இதற்கு சரியான விடை வந்துட்டு இரண்டாயிரத்தி மூன்று தான் வந்து சரியான விடை. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தான் வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்திற்காக வைரமுத்து வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காரு. இரண்டாயிரத்தி நாலில் பார்த்தீங்க அப்படின்னா வணக்கம் வள்ளுவர் அப்படிங்கிற நூலுக்காக ஈரோடு தமிழன்பன் அவர்கள் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்க. வைரமுத்து அவர்கள் வந்து தேனி மாவட்டத்தில் வந்து மெட்டூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருப்பார். இவர் வந்து சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதை வந்து ஏழு முறையும் மாநில அரசின் விருதை வந்து ஆறு முறையும் வாங்கியிருக்காரு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் அதுதான். வைரமுத்து சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை எத்தனை முறையும் மாநில அரசு விருதினை எத்தனை முறையும் பெற்றவர்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து சிறந்த பா தேசிய விருதினை ஏழு முறையும் மாநில அரசின் விருதினை ஆறு முறையும் வாங்கியிருக்காரு. அடுத்த கொஷின், விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி என குறிப்பிடும் நூல் எது? ஆப்ஷன்ஸ் புறநானூறு, சீவக சிந்தாமணி, பரிபாடல், திருக்குறள். இதில் சரியான விடை வந்துட்டு புறநானூறு தான் வந்து விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்போம் சொல்லியிருக்காங்க. புலவர் பாடும் புகழுடையோர் விசும்பின் வளவன் ஏவா வான ஊர்தின்னு சொல்லி புறநானூற்று அடியில் தான் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்த கொஷின், எந்திர ஊர்தி ஏற்றுதலை பற்றி சீவக சிந்தாமணியின் எந்த இளம்பகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது? நாமகள் இளம்பகம், பூமகள் இளம்பகம், முத்தி இளம்பகம், மண்மகள் இளம்பகம். இதில் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாமகள் இளம்பகத்தில் தான் வந்துட்டு எந்திர ஊர்தி ஏற்றுதலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அந்தரத்தார் மையனே என தன் என ஐ ஐயுறும் தந்திரத்தால் தமநூல் கரை கண்டவன் வெந்திரலான் பெருந்தச்சனை கூவி ஓர் எந்திர ஊர்தி ஏற்றுமை நின்றான் அப்படின்னு சொல்லி சீவக சிந்தாமணியில் நாமகள் இளம்பகத்தில் வந்து இதை பற்றி கொடுத்துருப்பாங்க. வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். தொல்காப்பியர் வகைப்படுத்திய மூவறிவு உயிரினங்களின் எடுத்துக்காட்டு. மூவறிவு உயிரினங்கள் என்ன அப்படின்னா, மூவறிவு உயிரினங்கள் வந்துட்டு கரையான் எறும்பு தான் வந்துட்டு மூவறிவு உயிரினங்கள்.
ஓரறிவு உயிரினங்கள் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு புல், மரம், இதை வந்து ஓரறிவு உயிரினங்கள்னு சொல்லுவோம். ஈரறிவு உயிரினங்கள் அப்படின்னா சிப்பி, நத்தை இதெல்லாம் வந்து ஈரறிவு உயிரினங்கள். நான்கறிவு உயிரினங்கள் அப்படின்னா நண்டு, தும்பி இதெல்லாம் நான்கறிவு உயிரினங்கள். ஐந்தறிவு அப்படின்னா பறவை, விலங்கு சொல்லுவோம். ஆறறிவுனா மனிதன். அடுத்த கொஷின், தொல்காப்பியம் என்பது டேஸ் நூல். இரண்டு இலக்கண நூல், மூன்று இலக்கண நூல், நான்கு இலக்கண நூல், ஐந்து இலக்கண நூல். தொல்காப்பியம் அப்படிங்கிறது மூன்று இலக்கண நூல். எழுத்து, சொல், பொருள் அப்படின்னு சொல்லிட்டு மூணு தான் இருக்கும். அதுக்கான மூணு இலக்கணத்தை மட்டும் சொல்லுது. அதனால் வந்து தொல்காப்பியம் வந்து மூன்று இலக்கண நூல். தொல்காப்பியத்தில் உள்ள இயல்களின் எண்ணிக்கை. Options twenty seven, twenty four, eighteen, twenty one. இதில் சரியான விடை இருபத்தி ஏழு இயல்கள் வந்து தொல்காப்பியத்தில் இருக்குது. அடுத்த கொஷின், பிறப்பியலில் எழுத்துக்கள் பிறக்கும் இடங்களை உடற்கூற்றியல் அடிப்படையில் விளக்கியிருக்கும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதில் ஆப்ஷன்ஸ் தொல்காப்பியம், நன்னூல், தண்டியலங்காரம், வீரசோழியம். இதற்கு சரியான விடை தொல்காப்பியம். தொல்காப்பியம் தான் இதற்கு சரியான விடை. அடுத்த கொஷின், கை சிவன் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவராக பொறுப்பேற்ற ஆண்டு. இதற்கு சரியான விடை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் வந்து அவர் வந்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் தலைவராக பொறுப்பேற்றிருப்பார் சிவன் அவர்கள். அடுத்த கொஷின், பிஎஸ்எல்வி திட்டத்தை தொடங்க அரசு இந்திய அரசு எந்த ஆண்டு இசைவு தந்தது? ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. இதற்கு சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஷின், இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் ஆரியப்பட்டா, விக்ரம் சாராபாய், கை சிவன், அப்துல் கலாம். இதற்கு சரியான விடை வந்து விக்ரம் சாராபாய் அப்படிங்கிறவர் தான் வந்து இந்திய விண்வெளி திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இவர் தான் வந்து ஆரியப்பட்டா அப்படிங்கிற செயற்கைக்கோளை ஏவுவதற்கு காரணமாக இருந்தவர். இதன் மூலியம் வந்து பல பல லட்சம் மக்களுக்கு வந்து கல்வியை அவர் வந்து இது எடுத்து சென்றிருக்கிறார். அதனால் வந்து இவர் வந்து இந்திய விண்வெளி திட்டத்தை திட்டத்தின் தந்தை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இவரோட பெயரால் வந்துட்டு விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம் அப்படின்னு சொல்லிட்டு திருவனந்தபுரத்தில் இருக்குது. விண்வெளி மையம் திருவனந்தபுரத்தில் இருக்குது. அடுத்த கொஷின், செயற்கைக்கோள் ஏவு ஊர்தி தொடர்பான சித்தாரா செயலியை கண்டுபிடித்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் அப்துல் கலாம், கை சிவன், மயில்சாமி அண்ணாதுரை, விக்ரம் சாராபாய். இதற்கு சரியான விடை சித்தா கை சிவன் தான் வந்து சித்தாரா அப்படிங்கிற செயலியை கண்டுபிடித்தார். சித்தாரா அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு software for integrated trajectory analysis with real time application அப்படிங்கிறதான் வந்து இதனோட விரிவாக்கம். அதை தான் வந்து சித்தாரா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், அப்துல் கலாம் இந்தியாவின் எத்தனாவது எத்தனையாவது குடியரசுத் தலைவர்? அப்துல் கலாம் அவர்கள் வந்துட்டு பதினோராவது குடியரசுத் தலைவர். அடுத்த கொஷின், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் பாரத ரத்னா விருது பெற்ற ஆண்டு? பாரத ரத்னா எந்த ஆண்டு வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து கொஸ்டின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வந்து அப்துல் கலாம் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. அப்துல் கலாம் அவர்களை வந்து இந்திய ஏவுகணை நாயகன் அப்படின்னு சொல்லுவாங்க, மிசைல் மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்த கொஷின், விஞ்ஞானி வளர்மதி அவர்கள் தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை எந்த ஆண்டு பெற்றார்? இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தான் வந்து தமிழ்நாடு அரசின் அப்துல் கலாம் விருதை வந்து வளர்மதி அவர்கள் வாங்கியிருப்பாங்க. இவங்க வந்து இஸ்ரோவின் செயற்கைக்கோள் திட்ட இயக்குநராக பணியாற்றிய இரண்டாவது பெண் அறிவியல் அறிஞர். அடுத்த கொஷின், கடல் பயணத்திற்காக இஸ்ரோ உருவாக்கியும் உருவாகியிருக்கும் உருவாக்கியிருக்கும் செயலி வந்துட்டு நேவிக், இதனுடைய விரிவாக்கம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை வந்துட்டு நேவிகேஷன் வித் இந்தியன் கான்ஸ்டலேஷன் அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்த கொஷின், இரண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்? ஆப்ஷன்ஸ் அருணன் சுப்பையா, வளர்மதி, மயில்சாமி அண்ணாதுரை, அப்துல் கலாம். இதற்கு சரியான விடை அருணன் சுப்பையா அவர்கள் தான் வந்துட்டு இரண்டாயிரத்தி பதிமூணில் மங்கள்யான் செயற்கைக்கோளை உருவாக்கிய இந்தியாவின் செவ்வாய் சுற்றுக்கலன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்கிறாங்க. இவர் வந்துட்டு திருநெல்வே திருநெல்வேலி மாவட்டத்தின் ஏர்வாடி அருகேரில் கோதைசேரி அப்படிங்கிற ஊரில் பிறந்திருப்பார். இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் திருவனந்தபுரம் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தில் பணியில் சேர்ந்திருப்பார். இரண்டாயிரத்தி பதிமூணில் செயற்கை இந்திய மங்கள்யான் திட்டத்தில் திட்ட இயக்குநராக பணியாற்றியிருப்பாங்க. அடுத்த கொஸ்டின், இளைய கலாம் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் கை சிவன், வளர்மதி, அருணன் சுப்பையா, மயில்சாமி அண்ணாதுரை. இதற்கு சரியான விடை வந்து மயில்சாமி அண்ணாதுரை தான் வந்து இளைய கலாம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாங்க. இவர் வந்து கையருகே நிலா அப்படிங்கிற நூலை வந்து எழுதியிருக்காரு. இவர் வந்து இதுவரை ஐந்து முனைவர் பட்டங்களை வாங்கியிருக்காரு. சந்திராயன் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் அதுதான், மயில்சாமி அண்ணாதுரை எந்த திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியவர்? இவர் வந்து சந்திராயன் ஒன் திட்டத்தின் திட்ட இயக்குநராக பணியாற்றியிருக்காரு. அடுத்த கொஸ்டின், ஏன் எதற்கு எப்படி என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை வந்துட்டு சுஜாதா. சுஜாதாவோட இயற்பெயர் வந்து ரங்கராஜன். அடுத்த கொஸ்டின், ஒன்றறிவது ஒன்றறிவதுவே உற்றறிவதுவே இரண்டறிவதுவே அதனோடு நாவே இவ்வடிகளில் அதனோடு என்பது எதனை குறிக்கிறது? அதனோடு அப்படிங்கிறது வந்து தொடு உணர்வை தான் குறிக்குது.
பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. தித்திப்பு நுனிநாக்கு, உப்பு உள்நாக்கு, கசப்பு உள்நாக்கு, புளிப்பு நாக்கின் இடது வலது புறங்கள். இதில் பொருந்தாத இணை வந்து உப்பு உள்நாக்கு அப்படிங்கிறதான் பொருந்தாது. தித்திப்புங்கிறது நுனிநாக்கு, உப்பு வந்து பரவலாக குறிப்பாக நுனியில் இருக்கும். கசப்புங்கிறது வந்து உள்நாக்கு, புளிப்புங்கிறது வந்து இடது வலது புறங்கள். இது இது வந்து இதற்கான இன்ஃபர்மேஷன் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக்கில் இருக்கும். ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற நூலில் வந்து சுஜாதா அவர்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. நாக்கை பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து இந்த சுவைகளோடது வந்து எந்தெந்த இடத்துல வந்து உணரப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அடுத்த கொஷின், மூக்குக்கு மொத்தம் எத்தனை வாசனைகள் உண்டு? மூக்குக்கு மொத்தம் ஏழு வாசனைகள் உண்டு.
சண்முக நதியோரம் எங்கள் சரவண.
மூக்குக்கு மொத்தம் ஏழு வாசனைகள் உண்டு. அடுத்த கொஷின், மங்காத தனப்பிழம்பே மாணிக்கக் குன்றே தீர்ந்த தங்கத்தின் தட்டே வானத்தகலையின் பெருவிளக்கே எனும் அடிகள் யாருடையது? ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், கவிமணி, வாணிதாசன். இதற்கு சரியான விடை வந்துட்டு பாரதிதாசன் அவர்கள் வந்து கொடுத்து எழுதியிருப்பாங்க. பொங்கியும் பொழிந்தும் நீண்ட புதுப்பிடர் மயிர் சிலிர்க்கும் சிங்கமே அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு இருக்கும். அடுத்த கொஷின், சரியான தொடரை தேர்ந்தெடு. விரிந்து விரித்து. இதில் வந்து சரியான தொடர் வந்துட்டு பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது அப்படிங்கிறது தான் சரியான விடை. அடுத்த கொஷின், கலைச்சொல் அறிவோம். மிசைல் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏவுகணை, ஏவு ஊர்தி, சோதனை கருவிகள், தொலைநோக்கி. இதற்கு சரியான விடை வந்து மிசைல் அப்படின்னா ஏவுகணை, ஏவு ஊர்தி அப்படின்னா லான்ச் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்லுவோம், சோதனை கருவிகள் அப்படின்னா டெஸ்டிங் எக்யூப்மெண்ட்ஸை சொல்லுவோம், தொலைநோக்கி அப்படின்னா டெலஸ்கோப்பை சொல்லுவோம். அடுத்த கொஷின், சங்ககால பெண் புலவர்களுள் அல்லாதவர் யார்? பொன்முடியார், நப்பசலையார், அல்லூர் நன்முல்லையார், எயிற்றி எயிற்றியனார். இதில் சரியான விடை வந்துட்டு பெண்பால் புலவர்கள் அல்லாதவர் யார் அப்படின்னா எயிற்றியனார் தான் பெண்பால் புலவர்கள் அல்லாதவர். அடுத்த கொஷின், டாக்டர் முத்துலட்சுமி பற்றிய கூற்றுகளில் சரியானது எது? இவர் சென்னை மாநகராட்சியின் முதல் மேயராக இருந்தார். சென் சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் அடையாற்றில் அவை இல்லத்தை நிறுவினார். இந்திய பெண்கள் சங்கத்தின் முதல் துணைத் தலைவராக இருந்தார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கு சரியான விடை வந்துட்டு சரியான விடை வந்து சட்டமேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண்மணி அப்படிங்கிறது தான் சரியான விடை. இவர் வந்து சென்னை மாநகராட்சியின் முதல் துணை மேயராக இருந்தார். துணை மேயராக இருந்தாங்க. அடுத்தது வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் வந்துட்டு அவ்வை இல்லத்தை நிறுவியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் புற்றுநோய் மருத்துவமனை வந்து நிறுவியிருப்பாங்க இவங்க. இந்திய பெண் பெண்கள் சங்கத்தின் முதல் துணைத் தலைவர்னு கொடுத்துருக்காங்க. இவர் இவர் வந்து முதல் தலைவர் தான் இருப்பாங்க, துணைத் தலைவர் கிடையாது. அடுத்த கொஷின், பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர் யார்? ஆப்ஷன்ஸ் பாரதியார், பாரதிதாசன், தந்தை பெரியார், கவிமணி. இதில் சரியான விடை வந்து பாரதிதாசன் தான் வந்து பெண்ணடிமை தீரும் வரை மண்ணடிமை தீருமோ என இடிமுழக்கம் செய்தவர். அடுத்த கொஸ்டின், எந்த ஆண்டு அமைக்கப்பட்ட ஹண்டர் குழு பெண் கல்விக்கு முதன் முதலில் பரிந்துரை செய்தது? ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சு, ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது. இதற்கு சரியான விடை வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அமைக்கப்பட்ட ஹண்டர் குழு தான் வந்துட்டு பெண் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அடுத்த கொஸ்டின், சமூக சீர்திருத்தவாதி, எழுத்தாளர், திராவிட இயக்க செயல்பாட்டாளர், தேவதாசி ஒழிப்புச் சட்டம் நிறைவேற துணை நின்றவர். இக்கூற்றுக்குரிய சரியான நபரை தேர்ந்தெடு. இதில் சரியான விடை வந்துட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் தான் வந்து இக்கூற்றுக்குரியவர். இவர் இவரோட பேரில் வந்து தமிழக அரசு வந்து இதுக்கு முன்னாடி வந்து திருமண உதவித்தொகை பெண்களுக்காக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அந்த அந்த திட்டத்தை வந்துட்டு புதுமை பெண் திட்டம் அப்படின்னு சொல்லி மாற்றி கல்வி பயிலும் பெண் மா மாணவர்களுக்கு வந்துட்டு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க. இந்த இந்த ஃபங்க்ஷன் வந்துட்டு செப்டம்பர் அஞ்சு சென்னையில் வந்து நடந்தது. அதற்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்திருந்தாங்க. வாங்க அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கைலாஸ் சத்யார்த்திக்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் இரண்டாயிரத்தி பதினாலு, இரண்டாயிரத்தி பன்னெண்டு, இரண்டாயிரத்தி பதினேழு, இரண்டாயிரத்தி பதினஞ்சு. இதற்கு சரியான விடை வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து கைலாஸ் சத்யார்த்திக்கு நோபல் பிரைஸ் வழங்கப்பட்டது. மற்றும் மலாலா யூசுப்சாய் இரு அவங்களுக்கும் வந்து இரண்டாயிரத்தி பதினாலில் தான் வந்து நோபல் பரிசு வழங்கப்பட்டது. கைலாஸ் சத்யார்த்தி வந்து குழந்தை குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படிங்கிற திட்டத்தின் மூலம் வந்து எண்பது லட்சம் குழந்தைகளுக்கு வந்து கல்வி பெற உதவியாக இருந்திருக்கார். அதனால் வந்து கைலாஸ் சத்யார்த்தி அவர்களுக்கு வந்து நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அடுத்த கொஸ்டின், மலாலாவிற்கு எதற்காக நோபல் பரிசு இரண்டாயிரத்தி பதினாலில் வழங்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் உலக நல்லிண நல்லிணக்கத்தை வலியுறுத்தியதற்காக, பெண் கல்வியை வலியுறுத்தியதற்காக, குழந்தை தொழிலாளர் முறையை ஒழித்ததற்காக, சுற்றுச்சூழல் மேம்பாட்டை வலியுறுத்தியதற்காக. இதற்கு இதற்கு சரியான விடை வந்து பார்த்திங்க அப்படின்னா பெண் கல்வியை வலியுறுத்தியதற்காக தான் வந்து மலாலா யூசுப்சாய்க்கு இரண்டாயிரத்தி பதினாலில் வந்து நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவங்க வந்து பாகிஸ்தானை சேர்ந்த பெண்மணி. இவங்க வந்து பெண் கல்விக்காக போராட்டத்தில் இறங்கிய போது இவருடைய வயது வந்து பன்னிரெண்டு வயது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய நாட்டின் முதல் பெண் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ் பண்டித ரமாபாய், சாவித்ரிபாய் பூலே, ஜோதிராவ் பூலே, ஐடா சோபியா ஸ்கட்டர். இதற்கு சரியான விடை இதற்கு சரியான விடை வந்து சாவித்ரிபாய் பூலே அப்படிங்கிறவங்க தான் வந்து இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியர். அடுத்த கொஸ்டின், ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம் எதற்குரியது? ஆப்ஷன்ஸ் பள்ளிப்படிப்பு, பட்டயப்படிப்பு, பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பு. இதற்கு சரியான விடை வந்து பட்ட மேற்படிப்புக்கானதான் இந்த ஈவேரா நாகம்மை இலவச கல்வி உதவி திட்டம். அடுத்த கொஸ்டின், பட்டினத்தார் பாராட்டிய மூவர் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? ஆப்ஷன்ஸ் நீலாம்பிகை அம்மையார், மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், ராஜேஸ்வரி அம்மையார். இதற்கான விடை நீலாம்பிகை அம்மையார் அப்படிங்கிறது தான் சரியான விடை. இவங்க வந்து நீலாம்பிகை அம்மையார் வந்துட்டு பட்டினத்தார் பாராட்டிய மூவர், முப்பெண்மணிகள் வரலாறு, தமிழ் வடசொல் தமிழ் அகரவரிசை அப்படிங்கிறதெல்லாம் எழுதியிருப்பாங்க. தனித்தமிழ் கட்டுரையும் அப்படி எழுதியிருப்பாங்க. இவர் வந்து மறைமலை அடிகளோட மகள் தான் வந்து நீலாம்பிகை அம்மையார். அடுத்த கொஸ்டின், கோத்தாரி கல்விக்குழு எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? ஆப்ஷன்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு தான் வந்து கோத்தாரி கல்விக்குழு உருவாக்கப்பட்டது. இதுவும் வந்து பெண் கல்வியை வலியுறுத்தியது. அடுத்த கொஸ்டின், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சாரதா சட்டம் எதற்காக கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன்ஸ் குழந்தை திருமண தடுப்பு, விதவைகள் மறுமணம், பெண் கல்வி, குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பு. இந்த சாரதா சட்டம் நிறைய பேருக்கு தெரியும். இதை நான் எதற்காக கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. இது குழந்தை திருமண தடுப்புக்காக கொண்டு வரப்பட்டது. அடுத்த கொஸ்டின், ஈதா ராஜேஸ்வரி அம்மையார் எந்த நூல்களில் உள்ள அறிவியல் உண்மைகள் குறித்து சொற்பொழிவாற்றியுள்ளார்? ஆப்ஷன்ஸ் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. இதற்கு சரியான விடை வந்துட்டு திருமந்திரம், தொல்காப்பியம், கைவல்யம் அப்படிங்கிறது தான் சரியான விடை. ராஜேஸ்வரி அம்மையார் வந்து சூரியன், பரமாணு புராணம் போன்ற அறிவியல் நூல்களை வந்து எழுதியிருக்காங்க. இவங்க வந்து ராணிமேரி கல்லூரியில் வந்து அறிவியல் பேராசிரியராக வந்து வேலை செஞ்சுருக்காங்க. அடுத்த கொஷின், அதே தான் கேட்டிருக்கோங்க. பரமாணு புராணம் என்னும் அறிவியல் நூலை எழுதியவர் யார்? இப்போவே சொன்னோம், ராஜேஸ்வரி அம்மையார் தான் வந்து பரமாணு புராணம், சூரியன் அவை நூல்களை வந்து எழுதியிருக்கிறாங்க. அடுத்த கொஷின், கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன்ஸ் திருக்குறள், நாலடியார், கொன்றைவேந்தன், அறநெறிச்சாரம். இதற்கு சரியான விடை இதற்கான சரியான விடை வந்துட்டு நாலடியாரில் தான் வந்து கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில என்னும் அடிகள் வந்து இருக்குது. கல்விக்கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணிப்பல தெல்லிதின் ஆராய்ந்த அமைவுடைய கற்பவே பாலொளி சரி நீரொழிய பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்னு சொல்லி அடிகள் வந்து நாலடியாரில் கொடுத்துருப்பாங்க. அடுத்த கொஷின், கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் திருவள்ளுவர், சமண முனிவர்கள், முனைப்பாடியார், ஔவையார். இதற்கான விடை வந்துட்டு ஔவையார் தான் வந்து கற்றது கைமண் அளவு கல்லாதது உலக அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி என கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் திருவள்ளுவர், முனைப்பாடியார், ஔவையார், சமண முனிவர்கள். கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி அப்படின்னு சொன்னவங்க வந்து ஔவையார் அவங்க தான் வந்து கைப்பொருள் தன்னின் மெய்ப்பொருள் கல்வி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஷின், கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்னும் அடிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆப்ஷன்ஸ் நாலடியார், கொன்றைவேந்தன், மூதுரை, அறநெறிச்சாரம்.
இதற்கான சரியான விடை வந்துட்டு மூதுரையில் தான் வந்து கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஔவையார் சொல்லியிருப்பாங்க. மன்னனும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மண் கற்றோன் சிறப்புடையவன் மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து மூதுரையில் சொல்லியிருப்பாங்க. மூதுரையில் வந்து முப்பத்தி ஒரு பாடல்கள் இருக்குது. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பொன்மொழியை நிறைவு செய்க. எடுத்தால் குறைவது செல்வம், கொடுத்தால் வளர்வது. ஆப்ஷன்ஸ் புகழ், கல்வி, நட்பு, மனிதம். இதற்கு ச சரியான விடை வந்துட்டு எடுத்தால் குறைவது செல் சாரி எடுத்தால் குறைவது செல்வம், கொடுத்தால் வளர்வது கல்வி. அடுத்த கொஸ்டின், நவிலல் பொருள் சொல்லல், செல்லல், தழுவுதல், நழுவுதல். இதற்கு சரியான விடை வந்துட்டு நவிலல் அப்படின்னா சொல்லல்னு அர்த்தம். அடுத்த கொஸ்டின், யாண்டும் பொருள். ஆப்ஷன்ஸ் எப்பொழுதும், எங்கும், யாரையும், எதனையும். இதற்கு சரியான விடை யாண்டும் அப்படின்னா எப்பொழுதும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்த கொஸ்டின், அனித்து என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் தருக. ஆப்ஷன்ஸ் அருகில், தொலைவில், மேலே, கீழே. அனித்து அப்படின்னு சொல்லின் பொருள் வந்துட்டு அருகில். இதற்கு எதிர்ச்சொல் அப்படின்னா அது தொலைவில் சொல்லி கொடுக்கணும். அடுத்த கொஸ்டின், இலக்கண குறிப்பு வில்வாள். ஆப்ஷன்ஸ் உவமை தொகை, உம்மை தொகை, எண்ணும்மை, வினைத்தொகை. இதற்கு வந்து ஆப்ஷன் இதற்கு சரியான விடை வந்து பார்த்திங்கன்னா உம்மை தொகை அப்படிங்கிறது தான் கரெக்டு. Will வாள் அப்படிங்கிறது வந்து வில்லும் வாளும், அதில் வந்து உம் உம் அப்படிங்கிறது வந்து மறைந்து வந்திருக்கிறது. அதனால் வந்து உம்மை தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்த கொஸ்டின், குடும்ப விளக்கு என்னும் நூல் எத்தனை பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் நாலு, அஞ்சு, ஆறு, எட்டு. குடும்ப விளக்கு வந்து ஐந்து பகுதிகளாக பகுக்கப்பட்டுள்ளது. இது வந்து பாரதிதாசனுடைய நூல். பாரதிதாசன் அவர்கள் வந்து பிசிராந்தையார் என்ற நாடக நூலுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் ஐம்பது கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். மீதி வந்து இருக்கிற ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஹண்ட்ரட் கொஸ்டின் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.